நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்தி, irumunai kathi சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இஸ்ரேல் காசா வார் வந்து ஒரு வழியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, நம்ம இந்த இஸ்ரேல் காசா வார் இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் போகிறதுக்கு முன்னாடி காசா பற்றின சில விஷயங்களை வந்து நம்ம இதில் பார்க்கணும். காசா வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஏஷியாவில் இருக்கிற ஒரு சதர்ன் லெவன்ட் ரீஜியனில் இருக்கிற டெரிட்டரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் ஓரத்தில் இருக்குது. இது இதோட கிழக்கு மற்றும் வடக்கு பார்டர்ஸில் வந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்ரேல் இருக்குது. தென்மேற்கில் வந்து எகிப்து வந்து இதோட பார்டரை வந்து ஷேர் பண்ணுது. ஸோ இதோட பரப்பளவு, அதாவது ஏரியா எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசா வந்து ரொம்ப ரொம்ப சின்ன இடம். கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் இதனுடைய பரப்பளவே பார்க்கப்படுது. நம்ம சிட்டி கூட இது கூட கம்பேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையை விட இது கொஞ்சம் தான் வந்து சின்னதுன்னு சொல்லப்படுது. அதாவது சென்னைனா சென்னை அவுட்டர் கிடையாது, சென்னையோட மெயின் சிட்டி, அதாவது மெட்ரோபாலிட்டன் மட்டுமே நம்ம பார்க்கும்போது நானூற்றி இருபத்தாறு ஸ்கொயர் மீட்டர் இது வருது. ஸோ இந்த ஏரியாவை விட இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சின்னது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பாலஸ்தீனத்தோட ஒரு பகுதி. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ஹமாஸ் கண்ட்ரோலில் தான் இது வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனால் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இஸ்ரேலோட மிலிட்ரி ஆப்ரேஷன் தான் அங்கே அதிகமாக இருக்குது. அது ஏன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உலகிலேயே மோஸ்ட் டென்ஸ் பாப்புலேஷன் உள்ள ஒரு பகுதியாக இது வந்து கருதப்படுது. அதாவது ரொம்ப சின்ன சின்ன இடத்துல நிறைய மக்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து இந்த சண்டையால் அப்படி அப்படியே மாறிட்டே வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு கிடைச்சிருக்க ஒரு விவரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுமார் ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சுலேருந்து ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் வரைக்கும் இங்கே மக்கள் இருக்காங்க. அதாவது இருபத்தி ஒரு லட்சத்துக்கும் மேலே வந்து மக்கள் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. இதோட மக்கள் டென்சிட்டி, அதாவது அடர்த்தி எந்த அளவுக்கு அவங்க வாழறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேர் வந்துட்டு வாழறாங்கன்னு சொல்லப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரொம்ப டென்ஸாக இருக்கிற ஒரு பாப்புலேட்டட் ஏரியாவாக பார்க்குறாங்க. இந்த மக்கள் தொகையில கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பர்சன்ட் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கும் கீழே இருக்கிற குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மேக்சிமம் காசாவோட பாப்புலேஷன் எல்லாமே வந்துட்டு யங் பீப்புள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஏஜ்டு பீப்புள் மேக்ஸிமம் வந்துட்டு இறந்திருக்க கூடும் அப்படின்னு தான் வந்து கணிக்கப்படுது. இந்த இஸ்ரேல் காசா போர் அது அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேஷுவாலிட்டி, அதாவது சேதங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இந்த இந்த காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே காயமடைந்தவங்க மற்றும் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை வந்து தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. அதனால இது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் வந்த ரிப்போர்ட்டை படி நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். காசாவில் பார்த்தீங்கன்னா அதாவது பாலஸ்தீனியர்கள் வந்து கொல்லப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுமார் அறுபத்தாறாயிரம் பேர் இது வரைக்கும் வந்து இறந்திருக்கதா சொல்லப்படுது. இதில் காயமடைஞ்சவங்க அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் பேர் வரை வந்து காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள், இதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சிவிலியன்ஸ் தான் சொல்லப்படுது. இதில் வந்து பெண்கள் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலில் கொல்லப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்டோபர் செவன் தாக்குதலில் வந்துட்டு இறந்தவங்க அது வந்து மெஜாரிட்டி. அதில் வந்து கிட்டத்தட்ட எட்நூற்றி இருபத்தெட்டு பேர் வந்துட்டு இறந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க அந்த ஒரு நாள் மட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் வரை வந்து இறந்துருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் மிலிட்ரி பர்சன்ஸும் நிறைய பேர் அவங்க சைடில் இறந்துருக்காங்க, அது இதில் வரல. இந்த ஃபிகர் எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஐநா வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலாக நம்ம வந்து பார்க்கப்படுது. ஸோ ஐநாவுடைய தகவல் படி தான் நம்ம வந்து இந்த இடத்துல இந்த டேட்டாவை வந்து அறிவிச்சிருக்கோம். போரினுடைய உண்மையான காரணம் அப்படின்னா இது ஒன்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மேலே நடத்துகிறாங்க. ஆனால் இந்த சண்டை வந்து ரொம்ப நாளாக இருக்கிற இஸ்ரேல் பாலஸ்தீன கான்ஃப்ளிக்ட்னு ஒரு ஒரு பகுதியாக தான் வந்து ஹமாஸ் பார்க்குறாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இது வரைக்கும் எப்பயுமே இஸ்ரேல் மேலே வந்துட்டு ஹமாஸ் பீப்புள் பண்ணாத மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக தான் வந்து இஸ்ரேல் அதை க கருதி ஹமாஸுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து வாரை டிக்ளேர் பண்ணி ரெண்டு வருஷமா இந்த சண்டை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு மற்றும் முற்றுகை அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வருஷத்திலிருந்து காசா ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாக தான் வந்து கருதப்படுது. ஹமாஸ் கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு இஸ்ரேல் கடுமையான தரை வழி மற்றும் கடல் வான்வழி வந்து முறையில் வந்து தாக்குதல்களையும் முற்றுகையையும் விதிச்சுது அப்படின்னு சொல்லப்படுது. இது அங்கே ஒரு பெரிய மனிதாபிமான நெருக்கடியை வந்து உருவாக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரசியல் மற்றும் எல்லை பிரச்சனைகள் என்ன, அதாவது பொலிட்டிக்கல் அண்ட் டெரிட்டோரியல் டிஸ்பியூட்ஸ் என்ன அவங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சண்டையே வந்து நிலம், அப்புறம் வந்து எல்லைகள், அப்புறம் இந்த ஜெருசலத்தின் நிலை, அதாவது ஜெருசலம் யாருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு உரிமை போர் அப்படின்னு தான் இதை வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பக்கமும் இந்த விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு சொந்தம், இந்த பகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்றத வந்து நினைக்கிறாங்க. இதுதான் இந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு வந்து காரணமாக பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தோன்னா தாக்குதலும் பதிலடிகளும், அதாவது மிலிட்ரி ஆக்டிவிட்டி அண்டு ரிட்டாலியேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஹமாஸ் மாதிரி மிலிட்டன் குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மேலே ராக்கெட் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு தான் அந்த அயன் டூம் எல்லாமே இஸ்ரேல் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு இஸ்ரேல் வந்து அதிகப்படியான மிலிட்ரி பவர் வந்து யூஸ் பண்ணி பதிலடி கொடுக்குறோம்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு வன்முறை சங்கிலியை வந்துட்டு தொடர்ந்து நடந்துட்டு இருக்க மாதிரியே வந்து பார்க்கப்படுது வேர்ல்டு வைடா அப்படின்னு தான் சொல்கிறோம். இப்போ ஒரு நல்ல விஷயமா என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காசா வார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு donald trump அறிவிச்சிருக்காங்க. ஸோ காசாவில் இருக்கிற ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, பிணைய கைதிகளை வந்து விடுதலை செய்வதற்கு நாங்கள் வந்து சம்மதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை வந்து அமெரிக்க அதிபர் donald trump வந்து முன் வச்ச அந்த இருபது அம்ச திட்டத்துக்கு வந்து ஹமாஸ் ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஹமாஸ் அமைப்பு ட்ரம்ப் முன்மொழிந்த காசா அமைதி திட்டத்தின் கீழே பணைய கைதிகள் எல்லாரையுமே வந்துட்டு உடனடியாக விடுவிப்பதற்கு பேச்சுவார்த்தைக்கு சம்மதிச்சிருக்காங்க. பல மாசமா பேச்சுவார்த்தை வந்து ஃபெயிலியரான நிலையில இது ஒரு பெரிய பிரேக் த்ரூவா வந்து பார்க்கப்படுது. ஹமாஸ் சொன்ன முக்கிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பணைய கைதிகளை வந்து விடுதலை செய்யணும் அப்படின்றது அவங்க சொல்றது தான். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மீதமுள்ள நாற்பத்தெட்டு பணைய கைதிகளை வந்து எழுபத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள விடுவிக்க தயாராக ஒரு மீடியேட்டர் மூலம் பேச்சுவார்த்தையை உடனடியாக தொடங்க நாங்கள் சம்மதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து சொல்றாங்க. ஸோ காசாவோட நிர்வாகம் அடுத்து அந்த ஒரு இருபது பாயிண்ட்ல இருக்கிற விஷயங்கள் தான் இதுவும். ரெண்டாவது பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் காசாவோட நிர்வாகம். காசாவோட நிர்வாகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுயேட்சை கொண்ட பாலஸ்தீனிய அதிகார அமைப்பிடம் வந்து ஒப்படைக்க தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து ஒத்துக்கிட்டு இருக்கதா சொல்லப்படுது. இது பாலஸ்தீனிய தேசிய ஒருமித்த கருத்தின் அடிப்படையிலும் அரபு மற்றும் இஸ்லாமிய ஆதரவுடன் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையை வந்து ஹமாஸ் வந்து விதிச்சிருக்கதா சொல்லப்படுது. ஸோ இது வந்து என்னன்னா நிபந்தனைகள் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அன்கண்டிஷனலாக இவங்க வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டம் முழுமையாக நிபந்தனை இல்லாமல் ஏற்றுக்க ஹமாஸ் வந்து தயக்கம் காட்டுன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா அவங்க ஒரு அன்கண்டிஷனல் சரண்டருக்கு ரெடியாக வரல, ஆனாலும் ஒரு சில கண்டிஷனை வந்து ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. காசாவினுடைய எதிர்காலம் மற்றும் பாலஸ்தீன மக்களுடைய உள்ளார்ந்த உரிமைகள் தொடர்பான மற்ற விவரங்களை பிற்காலத்தில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் சொல்லியிருக்கிறதா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ donald trump ஓட ரியாக்ஷன் இதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸோட இந்த அறிவிப்புக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு donald trump வந்து சொல்லியிருக்காரு. ஹமாஸ் ஒரு நிலையான சமாதானத்துக்கு தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரூத், அவருடைய ட்ரூத் சோஷியல் மீடியா எக்ஸ் மாதிரி அவர் ஒன்று புதுசாக ஆரம்பிச்சார் இல்லையா, அதில் வந்து அவர் போஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக காசா குண்டு வச்சு வந்து நிறுத்த வேண்டும், அப்போதான் வந்து பிணைய கைதிகளை வந்துட்டு பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட வந்து donald trump வந்து சொல்லியிருக்கிறதா தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இஸ்ரேல் பக்கம் என்ன நடக்குதுன்னா, இஸ்ரேல் வந்து அந்த தாக்குதலை வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு. அதாவது ஒரு அஃபென்சிவ் பொசிஷன்லேருந்து டிஃபென்சிவ் பொசிஷனுக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க முதல்ல தாக்க மாட்டாங்க, ஆனால் ஹமாஸ் சைட்லேருந்து இந்த இந்த அறிவிப்புக்கு அப்புறம் ஹமாஸ் சைட்லேருந்து தாக்குதல் நடத்தினா திரும்ப உடனே இவங்க வந்து தாக்குதல் ஆரம்பிச்சிருவோன்ற மாதிரி இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் படைகள் எதுவுமே இது வரைக்கும் வந்து காசாலேருந்து வா வாபஸ் வாங்கப்படலை. இது எல்லாமே இந்த அக்ரிமெண்ட் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நடந்தப்படி தான் நடக்கும். பட் அட்லீஸ்ட் மக்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கும், பாம்பிங் வந்து ஸ்டாப் ஆயிருக்கிறது அப்படின்றதுனால. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தியஸ்தர்கள் யார் யாரெல்லாம் மீடியேட்டர்ஸாக இதில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எகிப்து அண்ட் கட்டார் வந்து இருக்குது. இந்த ரெஸ்பான்ஸ் வந்து எகிப்து ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டாக வந்து வரவேற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கத்தார் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா மற்றும் எகிப்துடன் இணைந்து இந்த போரை முடிவு கொண்டு வர திட்டத்தை நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்கதா சொல்லியிருக்கு கத்தார். இஸ்ரேலோடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோடைய எதிர்கட்சி தலைவர் யாயிர் லாபிட் என்ன சொல்றார் அப்படின்னா, மீதமுள்ள பணைய கைதிகளை விடிக்கவும் விடுவிக்கவும் போரை வந்து முடிவு கொண்டு வரவும் இது ஒரு முன்னெப்போதும் இல்லாத ஒரு வாய்ப்பாக வந்துட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காரு. இந்த இருபது பாயிண்ட் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இறுதி செய்ய இஸ்ரேல் பேச்சுவார்த்தையில இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நெதன்யாகு அரசுக்கு வந்து இவர் வலியுறுத்துறாரு. ஆல்ரெடி அவர் வந்துட்டு அந்த இருபது அம்ச அந்த பேச்சுவார்த்தையில வந்து நெத்தன்யாகு ஓகே தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதுல ரெட் லைன்ஸ் அதாவது கேப் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் வந்துட்டு சம்மதம் சொன்னாலும் இந்த டீல் இன்னும் வந்து ஃபைனல்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ட்ரம்ப் கொடுத்திருக்க இந்த திட்டத்துல இருக்கிற சில முக்கிய நிபந்தனைகள் வந்து ஹமாஸ் வந்து முழுமையாக ஏற்றுக்கல. அதாவது முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத குறைப்பு, அதாவது டிஸ்ஆர்மமெண்ட். இந்த டிஸ்ஆர்மமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் தங்களுடைய ஆயுதங்களை வந்து கைவிடுறதுக்கு பற்றி அவங்க இன்னும் வந்து ரெஸ்பான்ஸ் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ரோல், அதாவது ட்ரம்ப் திட்டம் படி பார்த்தீங்கன்னா ஹமாஸ் எந்தவித நேரடி அல்லது மறைமுகமான பங்கையும் காசா நிர்வாகத்தில் வந்து வகிக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து சொல்லுது. ஆனால் ஹமாஸ் ஒரு விரிவான தேசிய பாலஸ்தீன கூட்டமைப்பு முழு பொறுப்புடன் பங்கேற்போம்னு சொல்லுது. ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா அவங்களும் ஒரு சில பதவிகள் வந்து வகிப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த நிபந்தனைக்கு வந்துட்டு ட்ரம்ப் வந்து மறுப்பார் அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச மேற்பார்வை. அதாவது இந்த ஒரு கமிட்டி ஒன்று அவர் அமைச்சிருக்காரு இல்லையா, அந்த போர்ட் ஆஃப் பீஸ். இந்த இந்த ட்ரம்ப் தலைமையான போர்ட் ஆஃப் பீஸ் வந்து மேற்பார்வை குழு பற்றியும் ஹமாஸ் எதுவுமே சொல்லலை அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் வந்து ஒத்துப்போகலை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல பார்க்க முடியும் இந்த இடத்துல. ஏன்னா அந்த ட்ரம்ப் சொன்ன இந்த பீஸ் டீமுக்கு வந்து ஹமாஸ் வந்து ஒத்துக்காம தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் வந்துட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஹமாஸ் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டீலை வந்து போட்டு முடிக்கலை அப்படின்னா எல்லாமே தலைகீழாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. இப்போ இதில் வந்து பால் வந்து ஹமாஸ் கோர்ட்டில் தான் இருக்குது அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. ஹமாஸ் வந்துட்டு அவங்களுடைய காசா மக்களுடைய நலனை வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல பார்க்கணும். ஏன்னா சக்தி வாய்ந்த இஸ்ரேலை வந்து அவங்களால இதுக்கு மேலேயும் வந்து எதிர்த்துலாம் போராட முடியாது. ஏன்னா ஹமாஸ் அப் அந்த பா அந்த காசான்ற ஒரு நகரத்தையே வந்து இஸ்ரேல் வந்து முழுமையாக அழிச்சிருக்கு. அந்த நகரத்தோட புகைப்படத்தை எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும், டோட்டலாக அங்கே வெறும் தூசியும் துகளும் தான் இருக்குது, நகரமே அங்கே கிடையாது. இன்னும் ஹமாஸ் வந்து பிடிவாதம் பிடிச்சாங்க அப்படின்னா இருக்கிற கொஞ்ச நஞ்ச மக்களும் வந்துட்டு சாக வேண்டியதான். ஏன்னா இஸ்ரேல் வந்து மிகவும் பவர்ஃபுல்லான நாடு, அண்ட் அவங்கள பேக்கப் பண்ண ஒரு சூப்பர் பவரும் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதனால் ஹமாஸ் வந்து ஒரு நல்ல டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்றது தான் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஒரு வழியாக இந்த இஸ்ரேல் காசா வார் வந்துட்டு கண்டிப்பாக முடிவுக்கு வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகே நண்பர்களே, இது ஒரு முக்கியமான நியூஸாக வந்திருக்கிறதுனால நான் இமீடியட்டாக உங்களுக்கு இந்த நியூஸை பற்றி போட்டிருக்கேன். மேலும் நிறைய தகவலோட உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.